Episode 24. அருணை கீழே தள்ளிவிட்டதால் சக்கரவர்த்தி தாத்தா கோபத்தில் சந்தோஷை அடித்து விட்டார். வலி தாங்காத சந்தோஷ் மயங்கி விழ பிறகு டாக்டர் வந்து அவனை சோதித்தார். ஒன்றுமில்லை என்று கூறி அவர் செல்ல இரவு தேவி வீட்டிற்கு வந்தாள். தேவி வந்த சந்தோஷத்தில் எல்லோரும் குதித்து கொண்டிருந்தார்கள். எல்லோரும் சாப்பிட டைனிங் டேபிளில் அமர்ந்தார்கள். அப்போது சந்தோஷை பார்த்த தேவி, நீ நல்லா பாடுவல, பெரியம்மாவுக்காக ஒரு பாட்டு பாடு என்று கூற சந்தோஷ் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, என்ன பாட்டு வேணும் நீங்களே சொல்லுங்க என்று கேட்க, அண்ணா அண்ணா நீங்கள் அஞ்சான் படத்தில் பேங் பேங் பாட்டு வரும்ல, அது பாடுங்க என்று ஒரு குழந்தை கூறியது. ஹேய், அந்த பாட்டெல்லாம் வேண்டாம் அண்ணா, நீங்கள் உயிரே உயிரே பாடுங்க, சூப்பராக இருக்கும் என்று இன்னொரு குழந்தை கூறியது. இல்லை அண்ணா, கண்ணை மூடி திறக்கும்போது பாட்டு பாடுங்க, சச்சின் படத்தில் வரும், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், அதுவே பாடுங்க என்று ஒரு குழந்தை கூறியது. இதை கேட்டு சிரித்த சந்தோஷ், சரி சரி நான் அந்த பாட்டே பாடுறேன் என்று கூறி கண்களை மூடி அவன் பாட ஆரம்பித்தான். கண்மூடி திறக்கும்போது கடவுள் எதிரே வந்தது போல, அடடா என் கண் முன்னாடி அவளே வந்து நின்றாளே, குடை இல்லா நேரம் பார்த்து கொட்டி போகும் மழையைப் போல அழகாலே என்னை நனைத்து இதுதான் காதல் என்றாளே, தெருமுனையை தாண்டும் வரையில் வெறும் நாள்தான் என்றிருந்தேன், தேவதையை பார்த்த இன்று திருநாள் என்கின்றேன், அழகான விபத்தில் இன்று ஐயோ நான் மாட்டிக்கொண்டேன், தப்பிக்க வழிகள் இருந்தும் வேண்டாம் என்றேன் என்று அவன் பாடி முடிக்க அங்கிருக்கும் எல்லோரும் கையை தட்டி பயங்கரமாக பாராட்டினார்கள். ஆனால் இது அருணுக்கும் கங்காவுக்கும் பிடிக்கவில்லை. பல்லை கடித்து கொண்டு அப்படியே நின்றார்கள். இப்படியே என் தங்கச்சி திறமை அப்படியே உனக்கு இருக்கு, சூப்பர்ரா தங்கம், உன் குரல்ல நான் மெய் மறந்து போயிட்டேன் என்று தேவி கூற அவன் சிரித்தான். இப்படியே எல்லோரும் சாப்பிட்டு தூங்க சென்றார்கள். சந்தோஷ் லைப்ரரியில் உட்கார்ந்து ஏதோ பயங்கரமாக படித்து எழுதி கொண்டிருந்தான். அப்போது யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்கவும், உள்ள வாங்க என்று அவன் அழைத்தான். உள்ளே வந்த ஜனனி, ஹீரோ எங்கே இருக்கீங்க, உங்கள் சவுண்டு மட்டும் கேட்குது, உங்களை ஆளே காணலை என்று அவள் கேட்க, நான் இங்கே இருக்கேன் லைப்ரரியில் என்று அவன் பதிலளித்தான். அவன் அங்கேயும் இங்கும் சுற்றி பார்த்து கொண்டே அவனை காணவில்லை, எங்கே தான் இருக்கிறான் என்று, ஹீரோ என்னை வச்சு விளையாடாதீங்க, ப்ளீஸ் வெளியில் வாங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல என்று அவள் பாவமாக கூற, சரி சரி இருங்க, நானே வரேன் என்று கூறி அவனே வந்தான். ஜனனி, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க என்று அவன் கேட்க, ஹீரோ நான் போய் படுத்தேன், ஆனால் புது இடம் இல்லையா, அதான் எனக்கு தூக்கமே வரல, அதனால தான் பால்கனியில் போய் நின்றுட்டு இருந்தேன். அப்போ தான் உங்கள் ரூமில் லைட்டு எரியறதை பார்த்தேன், அப்போ தான் நீங்கள் தூங்கலைன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதான் போர் அடிக்குது, உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கலாமேன்னு வந்தேன் என்று கூறினாள். அதற்கு சந்தோஷ், ஓ அப்படியா, சரி வா என்று அழைத்து லைப்ரரிக்கு கூட்டி சென்றான். அதன் பிறகு இரண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக பேச ஆரம்பித்தார்கள். என்ன ஹீரோ, புக்கை பார்த்து பார்த்து எழுதிட்டுருக்கீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க என்று ஜனனி கேட்க, அது ஒன்றும் இல்லை ஜனனி, எனக்கு காலேஜில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதான் அசைன்மெண்ட் எழுதிட்டுருக்கேன், வேறு எதுவும் இல்லை என்று கூறினான். ஓ ஆமாம்ல, நீங்கள் மாஸ்டர் டிகிரி பண்ணிகிட்ருக்கீங்க தெரியும், அதனால் படிக்கிறதுக்கு நிறைய இருக்கும்ல என்று அவள் உற்சாகமாக கேட்க, அவன் சிரித்து கொண்டே ஆமாம் என்று கூறினான். நீங்கள் என்ன படிக்கிறீங்க என்று கேட்க, நான் MBA பண்ணிகிட்ருக்கேன் என்று கூறினான். பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்கிறீங்க, எனக்கும் படிக்கணும்னு ரொம்ப ஆசை, ஆனால் என்னை படிக்க வைக்கிறதுக்கு என்னோடய அப்பாவோ அம்மாவோ யாரும் இல்லை. அது மட்டும் இல்லை, என் ஆர்வமே போயிடுச்சுன்னு சொல்லலாம். என்ன பண்ணுறது ஹீரோ, அப்பா அம்மா இருக்க வரைக்கும் தான் எல்லாம், அப்பா அம்மா இல்லைன்னா யாரும் கண்டுக்க மாட்டாங்க என்று அவள் சோகமாக கூறினாள். இதை கேட்ட அவன், உனக்கு படிப்பு மேலே அவ்வளோ ஆர்வம் இருக்கா? சரி, நான் கேட்குறேனேன்னு தப்பாக நினைக்காத, உன்னோட அப்பா அம்மா எப்படி இறந்தாங்க என்று சந்தோஷ் கேள்வி கேட்டான். அவள் பாவமாக அவனை பார்த்து கொண்டே கதை சொல்ல ஆரம்பித்தாள். மறுபுறம் அருண் மொட்டை மாடியில் நின்று பயங்கரமாக குடித்து கொண்டே நிலாவுடன் சண்டை போட்டு கொண்டிருந்தான். அருணை காணவில்லை என்பதால் மொட்டை மாடிக்கு தேடி வந்த கார்த்திக் இதை பார்த்து சம கோபம் அடைந்தான். கோபத்தில் அங்கு இருக்கும் எல்லா பாட்டில்களையும் கீழே போட்டு உடைத்து விட்டு கத்த ஆரம்பித்தான். இதை பார்த்த அருணுக்கு அவனுக்குமே கோபம் வந்தது. டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க என்று அவன் கேட்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நிலா கூட சண்டை போட்டா உன் கோவம் எல்லாம் தீந்துருமா? டேய், குடிச்சு எதுக்குடா உன்னை ஹெல்த்துக்கு கெடுத்துக்கிற, உனக்கு வயசு எத்தனைடா என்று கார்த்திக் கோபமாக கத்த, it's not your business, okay? உன் வேலை என்னமோ அதை பாரு, எதுக்காக என்ன பார்த்துட்ருக்க என்று கோபமாக கூறினான். டேய் என்று கோபத்தில் சட்டையை பிடித்து இரண்டு பேரும் சண்டை வைக்க தொடங்கினர். மறுபுறம், எங்களுக்கு சொந்த வீடுன்னெல்லாம் எதுவுமே கிடையாது. நாங்கள் ஒரு சின்ன குடிசை வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். என் அப்பா அம்மா கூட இருந்தேன். என்னோடய அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே பொண்ணு. நான் படிக்கணும்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு நிறைய பண்ணுவாங்க. வீட்லேயே படிக்க வச்சாங்க. ஏன்னா ஸ்கூலுக்கு அனுப்புகிற அளவுக்கு வசதி இல்லை. என்னை படிக்க வைக்கணும்னு நிறைய கடன் வாங்கினாங்க.
எங்கள் அப்பா அம்மாவுக்கு கடன் திருப்பி கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. வார வாரம் வீட்டில் வந்து எதனாச்சும் போட்டு உடச்சிட்டு தான் போவாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இதெல்லாம் தாங்க முடியாத எங்கள் அம்மா சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் ரெண்டு பேருமே கொஞ்சம் கூட எங்களை பற்றி யோசிக்கலை. அம்மா இறந்த சோகத்தில் அப்பாவும் குடிக்க அடிமையாகி ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா நான் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் தான் தங்கினேன். ஆனால் அங்கேயும் என்னை வேலைக்காரங்க மாதிரி தான் பார்க்குறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள், நம்ம இதெல்லாம் அப்செட் பண்ணி தான் ஆகணும் ஹீரோ. யாருமே இல்லைல்ல. அது மட்டும் இல்லை, ரெண்டு வேளை சாப்பாடு போடுவாங்க. அதுக்காகவாது எல்லாத்தையும் நான் பொறுத்துக்கிட்டு தான் போய் ஆகணும். அவங்கக்கிட்ட கேள்வி கேட்க முடியாது. மாதம் மாதம் பீரியட்ஸ் வரும். அது எல்லா பொண்ணுங்களுக்கும் சாதாரணமான வலி வர வலி தான், அது தாங்க முடியாது. அந்த நாள் கூட என்னை 2 நிமிஷம் படுக்க விட மாட்டாங்க ஹீரோ. என் வயிற்றுலேயே மிதித்து எழுப்பி விட்டுருவாங்க. ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க தெரியுமா? ஆனால் நான் எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு அவங்க செய்கிற வேலை எல்லாத்தையுமே நான் செய்வேன். ஏன்னா எனக்கு வேறு வழி இல்லை. இதெல்லாம் நான் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இது எதுவுமே என் ஃப்ரெண்டுக்கு தெரியாது, நான் சொன்னதே கிடையாது. இந்த மாதிரி சில டைம் வீட்டுக்கு தெரியாமல் செவரேறி குதித்து நான் சக்கரவர்த்தி தாத்தா வீட்டுக்கு வருவேன். அவருக்கு எல்லாமே தெரியும். அதனால் எனக்கு போட்டுக்க ட்ரெஸ்ஸு, சாப்பிட சாப்பாடு, கையில் காசுன்னு எல்லாமே கொடுப்பாரு. என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்குவார். நீங்களே ஆச்சரியப்பட்டிருப்பீங்க, ஏன் என்னை பார்த்த உடனே சக்கரவர்த்தி தாத்தா ஷாக் ஆகலைன்னு. ஏன்னா அவருக்கு என்ன ரொம்பவே நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாமல் நான் வீட்டு வாசலாலாம் வரமாட்டேன், எப்போவுமே இப்படி பைப்பை குதிச்சு தான் வருவேன். அதனால தான் அவங்களுக்கு அது பெருசாக தெரியல. இப்போ கூட நான் சக்கரவர்த்தி தாத்தா கிட்ட இங்கே இருக்கணும்னு கேட்டதுக்கு காரணமே நீங்கள் எல்லாம் தான். ஏன்னா நீங்கள் ரொம்ப லக்கி ஹீரோ. உங்களுக்கு அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அம்மா பாசமாக ஊட்டி விடுறாங்க, அப்பா கிட்ட சண்டை போடுறீங்க, உங்கள் மேலே உயிராக இருக்க 2 அக்கா, நீங்கள் சின்ன வலியில் துடிச்சா கூட அவங்க துடிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அம்மா உங்களுக்கு இவ்வளோ இருக்குது, எனக்குன்னு யாருமே இல்லை. உங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதுக்கும் வலிகளை துடைக்கிறதுக்கும் எப்போவுமே கூட இருக்கிறதுக்கும் துணையாக சப்போர்ட்டாக எல்லாத்துக்கும். ஆனால் எனக்கு அதனால தான் ஹீரோ கொஞ்ச நாள் உங்கள் கூடலாம் இருந்தால் அட்லீஸ்ட் நீங்கள் இருக்க வரைக்கும் அந்த பாசம் எனக்கு கிடைக்கும்ல, நானும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். அப்பா அம்மா இல்லாத குறை கொஞ்ச நாளுக்கு இல்லாமல் இருக்கும்ல என்று அவள் சோகமாக கேட்டாள். இதை கேட்ட சந்தோஷுக்கு என்னமோ மாதிரி ஆனது. அப்படியே பேசிக்கொண்டே அவள் அவன் தோளை சாய்ந்து படுக்க அவனும் அன்பாக அவளை அரவணைத்து கொண்டான்.
அவர்கள் இரண்டு பேரும் பேசிக்கொண்டிருப்பதை சந்தோஷின் அம்மா கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள். ஆனால் அவள் ஒரு நிமிடம் கண்கலங்கி அங்கேயே நின்றாள். சந்தோஷம் மலரும்.